நான் யார் தெரியுமா? திருச்சி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜில் எனக்கு கிடைத்த ஹாஸ்டல் டைமண்ட். அங்கே diamond, sapphire, ruby, emerald, pearl, coral என ஹாஸ்டல் உண்டு. என் அறை எண் 5. அப்பா இரவு என்னுடன் தங்கினார்கள். அறை நண்பர்கள் 2 பேர், கணேசன், ரவி. 2 பேருமே பிராமின். அப்பாவுடன் நன்றாக பேசினார்கள். என்னை நல்ல கவனித்துக் கொள்வதாக சொன்னார்கள். இரவு முழுவதும் அப்பாவுக்கு இருமல். விக்ஸ் மாத்திரைகள் வாங்கி வந்து கொடுத்தார்கள். மறுநாள் அப்பா ஊருக்கு கிளம்பி போய்விட்டார். 5 வருடங்கள் அங்கேதான். எல்லா மாநிலத்திலிருந்தும் வந்திருந்தார்கள். தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என எல்லா மொழிகளிலும் பேசுவார்கள். மொழி தெரியாதவர்கள் ஆங்கிலத்தில் பேசிக்கொள்வோம். அதிகமாக பிராமணர்கள். சீனியர்களின் ரேகிங் சில பிடிக்கும், சில வெறுப்பாக இருக்கும், சில ஜாலியாக இருக்கும். எப்படியோ ஒரு வார ரேகிங் முடிந்ததும் நிறைய நண்பர்கள் கிடைத்தார்கள். ஸ்ரீராம், சுந்தர்ராஜன், முருகேசன், சோமு, கோபால், இன்னும் எத்தனையோ நண்பர்கள். விடுமுறையில் காலேஜ் பஸ்ஸில் திருச்சி செல்வோம். மலைக்கோட்டை பிள்ளையார் கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், திருவானைக்காவல் கோவில், கல்லணை ஆகிய இடங்களுக்கு அடிக்கடி செல்வோம். காலேஜுக்கு அருகில் உள்ள பெல்லுக்கு ஷாப்பிங் சென்று வருவோம். துவாக்குடி சென்று சைக்கிள் வாடகைக்கு எடுத்து காவேரி ஆற்றுக்கு சென்று குளித்து வருவோம். சுந்தரராஜுடன் சைக்கிளில் திருவெறும்பூர் சென்று சினிமா பார்த்து வருவோம். காவல்காரன், உயர்ந்த மனிதன், எதிர்நீச்சல், குடியிருந்த கோயில், வியட்நாம் வீடு, நம் நாடு, ஒளிவிளக்கு, சிவந்த மண், இரு கோடுகள், ஊட்டி வரை வரவு போன்ற படங்கள் இன்றும் மனதில் நிற்கின்றன. ராமச்சந்திர ரெட்டி என்ற ஆந்திர மாணவன் எனக்கு நெருங்கிய நண்பன். தமிழ் சரியாக தெரியாததால் தமிழ் படங்கள் செல்லும்போதெல்லாம் என்னையும் அழைத்து செல்வான். வெஜிடேரியன் மெஸ் ஹாஸ்டல் பின்னால் உள்ளது. அதிகாலை 6 மணிக்கெல்லாம் காஃபி, 8 மணிக்கெல்லாம் காலை டிஃபன், இட்லி, தோசை, ரவா தோசை, மசால் தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி இவையெல்லாம் மிக பிடித்தமானது. மதிய உணவில் ரைஸ், சாம்பார், ரசம், தயிர், பொரியல், கூட்டு, அப்பளம் எல்லாம் ருசியாக இருக்கும். மாலை 5க்கெல்லாம் பிஸ்கட், டீ. இரவு வெள்ளிக்கிழமைகளில் வெரைட்டி ரைஸ் இருக்கும். சனிக்கிழமை பிரெட் ரோஸ்ட் குருமா போடுவார்கள். மெஸ் பில் அதிகமாக இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். நான் சிவில் இன்ஜினியரிங் மாணவன். அதிகாலை 7 மணிக்கெல்லாம் சர்வே பிராக்டிக்கல். வாரம் 2 நாட்கள் பிசிக்ஸ் பிராக்டிக்கல்.
2 நாட்கள் கெமிஸ்ட்ரி பிராக்டிக்கல். இந்த வகுப்புகள் எனக்கு பிடித்தமானவை. கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் எனக்கு கஷ்டமாக இருக்கும். மற்ற வகுப்புகள் சாதாரணமாக இருக்கும். டிராயிங் எனக்கு நன்றாக வரும். இரவு நீண்ட நேரம் விழித்து டிராயிங் போடுவேன். வாரம் ஒரு நாள் தம்பியின் கடிதம் வரும். சுகத்தை மட்டுமே எழுதுவான். அப்பா அம்மா கஷ்டங்களை எழுத மாட்டான். நானும் வாரம் ஒரு நாள் கடிதம் எழுதுவேன். படிப்பு, உணவு, சுகங்களை தெரிவிப்பேன். சங்கரண்ணனுக்கு கல்யாணம் என்று கடிதம் வந்தது. என்னுடைய வாழ்த்துக்களை சினிமா படங்களின் பெயர்களை வைத்து எழுதி அனுப்பினேன். அண்ணன் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அப்பாவின் கஷ்டம் எனக்கு புரியும். அதனால் அவசியமான செலவுகளை மட்டுமே செய்தேன். கல்வி உதவித்தொகை எனக்கும் கிடைத்தது. மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. அந்த காலேஜில் ஹாஸ்டல் மாணவர்கள் மட்டுமே படித்தார்கள். உள்ளூர் மாணவர்கள் கூட ஹாஸ்டலில் தங்கி படிக்க வேண்டும். ஏற்காடு, மேட்டூர், பெங்களூர், மைசூர் வரை காலேஜ் பஸ்ஸில் டூர் போய் வந்தோம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான். மறக்க முடியாத பயணம் அது. ஏற்காடு போட்டிங், மேட்டூர் மின் நிலையம், பெங்களூர் லால்பாக், மைசூர் அரண்மனை, பிருந்தாவன், சாமுண்டீஸ்வரி கோயில் ஆகியவை என் மனதை விட்டு நீங்காதவை. சினிமா தியேட்டரில் 7 Wonders of the World cinema பார்த்தோம். முதலாம் ஆண்டு தேர்வு முடிந்து விடுமுறை வந்தது. ரயிலில் அம்பாசமுத்திரம் வந்து பஸ் மூலம் விக்ரமசிங்கபுரம் வந்தேன். அனைவரும் அன்புடன் வரவேற்றனர். அத்தை மதுரை ஹாஸ்பிட்டலிருந்து வந்து விட்டார்கள். சரோஜாவுக்கு மூக்குத்தி குத்த வேண்டும் என்றார்கள். நான் தடுத்தேன். கடைசியில் அத்தையின் பிடிவாதத்தால் மூக்குத்தி குத்தினோம். குடும்ப போட்டோ எடுத்தோம். சாரோவையும் பார்வையும் நிலாவில் வைத்து போட்டோ எடுத்தோம். சித்திரை திருவிழா முடிந்து மீண்டும் காலேஜ் சென்றேன்.